முட்டைக்கோஸ் பொரியல். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை, பூண்டு, வெங்காயம் நல்லா வதக்கிட்டு கோஸு ரொம்ப ஸ்மால் சைஸில் கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக கட் பண்ணுறாங்க. நான் தான் நான் தான் நல்லா வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. எண்ணெயில் போட்டுருங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கோஸ் போட்டுருங்க. கொஞ்சோண்டு உப்பு போடுங்க. அப்புறம் பைத்தம்பருப்பு ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. நல்லா வேகட்டும். பத்து நிமிஷம் போதும். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிடுங்க.
காலி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது தேங்காய் துருவல் சரிங்களா போட்டு
துருவி வச்சுருக்க தேங்காவை போட்டு, கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணுங்கள். கொத்தமல்லி இல்லை, நான் தேங்காய் போட்டு ஆஃப் பண்ணிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சுங்க.
வாங்க டேஸ்ட்டு பார்க்கலாம்.
வாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆ
உண்மையிலே செமையாக இருக்கும். சாதத்தில் பிசைந்து சாப்பிட்லாம். ஓகேங்களா?
உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தேங்காவும் பைத்தம்பருப்பு செம்ம டேஸ்ட்டு.